நான் என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிற பொழுது மூன்று வகையான கருத்து நான் ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேன். சேகர்பாபு இந்த திருமணத்தை திருத்தப்பட்ட திருமணமாக செய்திருக்கிறார். திராவிடர்களாக இருக்கிற நாமெல்லாம் கூடி செய்கிற திருமணம் இருக்கிற காரணத்தினால் இது திராவிட திருமணத்தை செய்து வைத்திருக்கிறார். வரவேற்பு நிகழ்த்திய பகுதி கழக செயலாளரிலிருந்து வாழ்த்து நிலைய மாண்புமிகு சேகர்பாபு உட்பட நான் உட்பட இந்த மணமக்களை தமிழால் நாம் வாழ்த்திக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இது தமிழ் திருமணம் என்று நான் குறிப்பிட்டேன். இதை நான் பெரியார் திடலில் சொல்லவில்லை என்று சொன்னால் என்னுடைய குற்ற உணர்வு இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வராது. இது பெரியார் திடல். மணமக்களாக இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் மணமக்கள் ஐயர் இல்லாமல் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் சாமி குத்தம் வேண்டும் என்று சொன்ன காலம் ஒரு காலம் உண்டு. அங்கே இயக்கம் ரவிச்சந்திரன் போன்ற சட்டம் படித்த வழக்கறிஞர்கிட்ட போய் கேட்டால், நீங்கள் புரோகித திருமணம் செய்யாத காரணத்தினால் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு சொத்துல உரிமை இருக்காது, சட்டப்படி செல்லாது என்று சொன்ன காலம் உண்டு. இன்னும் எனக்கு சரியாக நினைவிருக்கும் என்று சொன்னால், முதல் முதலாக இது போன்ற நான் சொன்னேனே, தமிழ் திருமணம், திராவிட திருமணம், தமிழால் வாழ்த்துகிற தமிழ் திருமணம் என்று சொன்னேனே, இந்த மூன்று திருமணத்தை தமிழ்நாட்டிலே முதல் முதலாக அருப்புக்கோட்டையின் பக்கத்தில் இருக்கிற சுக்கலாநத்தம் என்கிற ஊரில் தான் சண்முகம் மஞ்சுளா என்கிற இரு இணையருக்கு தந்தை பெரியார் மூலமாக 1928 தான் முதல் முதலாக இந்த திருமணம் தமிழ்நாட்டில் தோன்றியது. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொந்தக்காரன் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறந்தா சொத்துல பங்கு இருக்காது. அதுக்கு பின்னால் 1955 47 சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் 55 டெல்லி நாடாளுமன்றத்தில் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்த நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுதுதான் இந்து சீர்திருத்த சட்டம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து கூட தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்தவில்லை. திராவிட இயக்கம் முதல் முதலாக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அண்ணா காலத்தில் தான் இது போன்ற கலப்பு திருமணங்கள், சீர்திருத்த திருமணங்கள் சட்டப்படி செல்லும் என்று சட்டமன்றத்தில் சட்டத்தை கொண்டு வந்தோர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அதனுடைய தாக்கம்தான் நூறாண்டையும் நிறைவு செய்திருக்கிற அந்த நூற்றாண்டு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை கொண்டாடி இருக்கிற பல கலைஞர் தான் தமிழ்நாடு முழுவதும் சென்று சென்று அண்ணாவுடைய கொள்கையை நிறைவேற்றுவதற்காக கலப்பு திருமணங்களை, சீர்திருத்த திருமணங்களை, தமிழ் திருமணங்களை ஓடி ஓடி செய்தவர்கள் அவர்கள்தான். அவருக்கு அந்த தாக்கம் இருந்த காரணத்தினால் தான் அவர் ஆட்சியில் இருக்கிற பொழுது ஆணும் பெண்ணும் சமம்தான், ஆணும் 10 மாதம் தான், பெண்ணும் 10 மாதம் தான் தாய் வயிற்றுல. அது என்ன ஆசைக்கு பெண்ணு, ஆசைக்கு ஆண், வீணர்கள் வார்த்தை. ஆசையா இருந்தாலும் ஆசையா இருந்தாலும் சமமாகத்தான் இருக்கணும் என்று சொல்லி ஆனால் கலைஞர் ஆட்சியில் இருக்கிற போதுதான் சட்டத்தை நிறைவேற்றி ஆணுக்கும் பெண்ணும் சமமான சொத்திலே பங்கு உண்டு என்று சொன்னதும் திராவிட இயக்கம் நம்முடைய அண்ணன் கலைஞர் தான். எனவே பெரியாருக்கு ஏற்பட்ட தாக்கம் அண்ணாவுக்கு இருந்தது, அண்ணாவுக்கு ஏற்பட்ட தாக்கம் கலைஞருக்கு இருந்தது. ஆக அண்ணா, பெரியார், கலைஞருடைய மூன்று பேருடைய தாக்கமும் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமை தளபதியாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியை பார்க்கிறேன். திட்டங்களெல்லாம் பெண்களுக்கு பஸ்ஸில் ஏறினாலும் இலவசமாக செல்லலாம். மாதா மாதம் ஆண்கள் தேவை தேவையில்லை, பெண்களுக்கு சுயமாக சிந்திக்கிற சிந்தனை இருக்கிற காரணத்தினால் கலைஞருடைய இந்த நூற்றாண்டுக்கு முன்னிட்டு அவருடைய திருப்பெயர்ந்த கலைஞருக்கு பெண்களுடைய உரிமை தொகைங்கிற 1000 ரூபாய் சட்டம் என்பது இந்த 40-40 என்று வெற்றிக்கு அது ஒரு அதிகார காட்சியை நான் பார்த்தேன். ஏறத்தாழ தமிழ்நாட்டில் 10 நாடாளுமன்றத்துக்கு மேற்பட்ட தொகுதியில் நான் என்னுடைய பிரச்சாரத்தில் மேற்கொள்கிற பொழுது நான் அன்றைக்கே நான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை சொன்னேன், ஒரு காலத்தில் இந்த பெண்கள் என்கிற அன்பு சகோதரர் ஒரு காலத்தில் நம்மோடு இருந்து பிரிந்து சென்ற பொருளாளராக இருந்து பிரிந்து சென்ற மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஒரு செல்வாக்கு உண்டு. தான் பெண் என்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பெண்கள் மீது ஒரு பெரிய பரிதாபம் உண்டு அவர்களுக்கு. ஆனால் இன்றைக்கு எல்லாம் ஒட்டுமொத்தமாக பெண்கள் அன்பு சகோதரர்கள் யார் பின்னால் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமைமிகு தளபதி பின்னால் இருக்கிறார் என்பதற்கு இந்த தேர்தலில் நான் பிரச்சாரத்தில் மேற்கொள்கிற பொழுது நான் பார்த்தேன், கண்கொள்ளா காட்சியை பார்த்தேன். அப்போதும் தேர்தலத்தில் நான் ஆண்களுக்கு சொன்னேன், அன்பு சகோதரர்களே, என் இனத்தை சேர்ந்த அன்பு சகோதரர்களே கொஞ்சம் உற்சாகம் இருங்கள். வாக்கு சாவடிக்கு போனால் ஆண்களையும் இஞ்சி இந்த அன்பு சகோதரர்கள் வாக்குடுவதற்கு உதவி செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொன்னேன். 3 தினங்களாக பல நாடாளுமன்ற வாக்குச்சாவடி கணக்கு பார்க்கிற பொழுது நான் சொன்னது வென்றிருக்கிறது. பெண்களுடைய வாக்கு சதவீதம் என்பது தளபதிக்கு பின்னால் அணி திரண்டிருக்கிறார் என்பது சத்தியம் கூறிக்கொண்டிருக்கிறது.
அப்படிப்பட்ட பெண்களுக்கு நான் ஆண்களுக்கும் இந்த மணமக்களாக இருக்கிற ஒரே ஒரு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். குடும்ப வாழ்க்கையில ஒருவர் ஒரு புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும். ஆணுக்கு பெண்ணுன்னு அடிமையெல்லாம் கிடையாது. பாருங்க, இப்ப +2 ரிசல்ட் பாருங்க. முதல்ல ஆண்களால் நம்மால் பிடிக்கவே முடியவில்லை. அது +2 ரிசல்ட் அரசு தேர்வாக இருந்தாலும் 10வது தேர்வாக இருந்தாலும், ஏன் இப்ப நீட்டு தேர்வு என்று எழுதினார்களே, நமக்கு பிடிக்காத தேர்வா நீட்டு தேர்வு, அதில் கூட 760க்கு 70 யார் பிடித்திருக்கிறார் என்று சொன்னால் பெண்கள் தான் அதையும் பிடித்திருக்கிறார்கள். ஆனால் பெண்களுக்கு ஆர்வம் என்பது அதிகம். ஆண்களாக இருப்பது நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கிற காரணத்தினால் கொஞ்சம் பெண்களை அதிகப்படுத்தி பார்க்கலாம் என்று காலாகாலமாக இருந்தது. அதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பெண்களுக்கு அங்கீகாரத்தை தந்தது, அதிகாரத்தை தந்தது என்று சொன்னால், நாமும் ஒரு பெண் வைத்திருந்தால் தாய் வைத்திருந்தால் தான் ஆண்களாக இருக்கிற நாமும் பிறந்திருக்கிறோம். தாய்க்கு நிகரான ஒரு உறவு கிடையாது. கடவுளை நேசிப்பதோடு தாயை நேசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்களை போன்றவர்கள் எல்லாம். ஆனால் இந்த ஆண்களுக்கு, மணமகளாக இருக்கிற ஆண்களுக்கு சொல்ல நான் விரும்புவது, சமுதாயத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பெண்களை சமமாக பார்வையிலே பாருங்கள். நான் எப்போதும் சொல்லுவது, எந்த திருமணத்துக்கு போனாலும் குடும்ப வாழ்க்கையில பெண்களுடைய முடிவை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று ரெண்டு வாழ்க்கை உண்டு. அக வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை, பெண்கள் முடிவை ஏற்றுக்கொள்ளுங்கள். புற வாழ்க்கை என்பது அரசியல், வியாபாரம், இது புற வாழ்க்கை. புற வாழ்க்கையில ஆண்கள் முடிவு செய்யுங்கள். அப்படிப்பட்ட இருவரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுதான் சிறப்பான பாராட்டுகின்ற ஒரு குடும்பமாக திகழ்கிறது. எனவே அப்படிப்பட்ட வாழ்க்கையை மணமக்களாக இருக்கும் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். திருமணத்தை மங்கள நாளை போட்டு திருமண வாழ்க்கை இன்றைக்கு தொடங்கியிருக்கிற இந்த 25 இளைஞர்களுக்கும் வந்திருக்கிற உங்க அத்தனை பேரின் சார்பாகவும் என் சார்பாகவும் மேலே இருக்கிற கழகத்தினுடைய முன்னோடி அத்தனை பேரின் சார்பாகவும் மணமக்கள் நீடு புகழோடும் நிலைத்த செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்து உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.